உங்களை பாதுகாக்கிறதுக்காக கொண்டு வந்த ஒரு ரூல் உங்களுக்கே பெரிய தடையா மாறுனா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு அதிகாரத்துவ விதி ஒருத்தரோட சொத்துரிமைக்கான போராட்டமா மாறின கதையைத்தான் நாம இப்ப பார்க்க போறோம். இது வெறும் ஒரு சட்ட போராட்டம் மட்டும் இல்ல, ஒரு சாதாரண குடிமகனோட உரிமைக்கான குரல்.
இது ஏதோ கற்பனை கதை இல்லைங்க. சமீபத்துல நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்துல நடந்த ஒரு நிஜமான வழக்கு இது. இந்த முத்திரையை பாருங்க, இது வெறும் ஒரு சின்னம் கிடையாது. இது ஒரு குடிமகனோட உரிமைய நிலைநாட்டின அதிகாரத்தோட அடையாளம். வாங்க, இந்த முக்கியமான தீர்ப்பை இன்னும் ஆழமா அலசி ஆராயலாம்.
யோசிச்சு பாருங்க, உங்களை பாதுகாக்கிறதுக்காக ஒரு சட்டம் இருக்கு. ஆனா அந்த சட்டமே உங்க வழியில வந்து தடையா நிக்குது. அப்போ என்ன செய்வீங்க? இந்த ஒரு கேள்விதான் இந்த கதையோட முழு மையப்புள்ளி. இந்த வழக்கு இந்த சிக்கலை நமக்கு ரொம்ப தெளிவா புரிய வைக்குது.
சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். ஒரு எளிய பத்திரம் சந்தித்த தடை. பொதுவா சட்ட போராட்டங்கள்லாம் பெரிய பெரிய நிறுவனங்களை பத்தி இருக்கும்னு நினைப்போம். ஆனா இந்த வழக்கு பி பப்புன்னு ஒரு பெண்மணியோட ரொம்ப சாதாரணமான ஒரு குடும்ப பிரச்சனையில இருந்து தான் ஆரம்பிச்சது.
இந்த கதையோட நாயகி பி பப்பு. அவங்களோட எண்ணம் ரொம்ப சிம்பிள். தன்னோட குடும்ப சொத்துல தனக்கு வர்ற பங்க தன்னோட அண்ணனுக்கே விட்டு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. இதுல என்னங்க தப்பு இருக்க முடியும்? இது ரொம்ப இயல்பான ஒரு குடும்ப விஷயம் தானே.
பப்பு பதிவு செய்ய முயற்சி பண்ணது ஒரு விடுதலை பத்திரம். ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, ஒரு சொத்து மேல தனக்கு இருக்கிற உரிமைய இன்னொருத்தருக்கு, அதுவும் குறிப்பா குடும்ப உறுப்பினருக்கு விட்டு கொடுக்கறதுக்கான ஒரு லீகல் டாக்குமெண்ட். ஆனா பாருங்க, இந்த டாக்குமெண்ட் தான் எல்லா பிரச்சனைக்கும் ஆரம்ப புள்ளியா அமைஞ்சது.
இங்க தான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட். சார்பதிவாளர் அந்த பத்திரத்தை பதிவு செய்ய முடியாதுன்னு மறுத்துட்டாரு. காரணம் என்ன தெரியுமா? பப்பு கிட்ட 1960, 1966ல போட்ட ORIGINAL தாய் பத்திரம் இல்லையா? அட, 60 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த டாக்குமெண்ட் எல்லாம் யார் பத்திரமா வச்சிருப்பா?
இங்க தான் விஷயமே இன்னும் சிக்கலாகுது. பப்பு ஒன்னும் வெறும் கையோட போகல. அவங்க கிட்ட அதே சார்பதிவாளர் அலுவலகம் கொடுத்த அதிகாரப்பூர்வமான சான்றளிக்கப்பட்ட நகல்கள் இருந்துச்சு. இருந்தும் கூட இல்ல இல்ல ORIGINAL பத்திரம் வேணும்னு ஒரே காரணத்தை சொல்லி அவங்களோட கோரிக்கையை நிராகரிச்சிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் விதி 55A.
சரி, இப்ப ரெண்டாவது பகுதிக்கு வந்தாச்சு. விதிக்கு எதிரான உரிமை. இப்பதான் உண்மையான சட்ட போராட்டமே தொடங்குது. ஒரு சின்ன நிர்வாக விதி இந்திய அரசியலமைப்பு சட்டமே கொடுத்திருக்கிற ஒரு அடிப்படை உரிமையோட எப்படி நேருக்கு நேரா மோதுச்சுன்னு நாம இப்ப பார்க்க போறோம்.
இந்த ஒப்பீட்டை பாருங்க, பிரச்சனையோட ஆழம் நமக்கு புரியும். ஒரு பக்கம் மோசடியை தடுக்கணுங்கிற நல்ல நோக்கத்தோட உருவாக்கப்பட்ட ஒரு மாநில விதி. இன்னொரு பக்கம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒவ்வொரு குடிமகனுக்கும் கொடுத்திருக்கிற சொத்துரிமை. இதுல எது ஜெயிக்கும்? எதுக்கு அதிக பவர்?
இதுதான் இந்த வழக்குல நீதிமன்றத்தோட முதல் மற்றும் மிக முக்கியமான கண்டுபிடிப்பு. அதாவது இந்த விதி 55A எந்த மூலச்சட்டத்துக்கு கீழே உருவாக்கப்பட்டதோ அந்த மூலச்சட்டத்தோட அதிகாரத்தையே இது மீறுதுன்னு நீதிமன்றம் நினைச்சது. இதுதான் இந்த வழக்கையே புரட்டி போட்ட ஒரு திருப்புமுனை.
இந்த சட்ட விஷயத்த இன்னும் எளிமையா புரிஞ்சுக்கணுமா? ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்க ஒரு வீட்ல வாடகைக்கு இருக்கீங்க. உங்ககிட்ட ஒரு ரெண்டல் அக்ரிமெண்ட் இருக்கு. அதுதான் மூல சட்டம். இப்போ உங்க பில்டிங் மேனேஜர் அந்த அக்ரிமெண்ட்டுக்கு எதிரா ஒரு புது ரூல் போட்டா எப்படி இருக்கும்? இங்க அக்ரிமெண்ட் தானே மெயின். மேனேஜரோட ரூல் ஒரு அதிகார மீறல். அதே மாதிரி தான் வாதாடினாங்க.
மூன்றாவது பகுதி, நீதிமன்ற வாதங்கள். இப்ப சட்ட போர்க்களம் சூடுபிடிக்குது. பப்பு தரப்புல இருந்தும் அரசு தரப்புல இருந்தும் அவங்கவங்க நியாயங்களை எப்படி வாதாடுனாங்கன்னு நாம இப்ப பார்க்கலாம்.
பப்புவோட வழக்கறிஞர் இந்த விதி சட்டத்தோட அடிப்படையையே கேள்வி கேக்குதுன்னு வாதிட்டார். இது வெறும் ஒரு நடைமுறை சிக்கல் இல்ல, இது ஒரு குடிமகனோட அரசியலமைப்பு உரிமை மீறல்னு அவர் ரொம்ப ஆணித்தரமா சொன்னாரு.
இதுக்கு அரசாங்கம் என்ன பதில் சொன்னுச்சு? அவங்க இந்த விதியோட அவசியத்தை விளக்குனாங்க. இதோட நோக்கம் பொதுமக்களை பாதுகாக்கிறது தான். அது மட்டும் இல்லாம ORIGINAL பத்திரம் இல்லாதவங்களுக்கு மாற்று வழிகளும் இருக்குன்னு வாதிட்டாங்க. இது ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை தான் அரசாங்கம் சொன்னுச்சு.
நான்காவது பகுதி, தீர்க்கமான தீர்ப்பு. வாதங்கள் எல்லாம் முடிஞ்சது. இப்போ நாம கதையோட உச்சகட்டத்துக்கு வந்துட்டோம். நீதிமன்றம் கடைசியா என்ன தீர்ப்பு சொன்னுச்சு? அந்த தீர்ப்புக்கு பின்னாடி இருந்த சக்தி வாய்ந்த காரணங்கள் என்னென்ன?
இந்த ஸ்லைட்ல இருக்கிற நீதிமன்றத்தோட வார்த்தைகளை நல்லா கவனிங்க. அரசாங்கம் சொன்ன மாற்று வழிய பத்தி கோர்ட் என்ன சொன்னுச்சுன்னா, எந்த ஒரு அரசாங்க சான்றிதழும் ஒரு சாதாரண குடிமகனுக்கு ஒரு விலையில தான் கிடைக்கிறது. அடடா, எவ்வளவு ஒரு ஆழமான கருத்து! இது வெறும் சட்டப்பார்வை இல்ல, மக்களோட வலிய புரிஞ்சுகிட்ட ஒரு பார்வை.
அதோட நீதிமன்றம் நிறுத்தல. இந்த விதி எப்படி நடைமுறைக்கு வந்ததுன்னே கேள்வி கேட்டாங்க. இது வெளிப்படையா விவாதிச்சு கொண்டு வந்த சட்டம் இல்ல, ஒரு துணை சட்டமா ரகசியமா இல்ல பின்வாசல் வழியா கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு நீதிமன்றம் ரொம்ப கடுமையா விமர்சனம் செஞ்சது.
கடைசியா நீதிமன்றத்தோட உத்தரவு ரொம்ப தெளிவா தீர்க்கமா இருந்துச்சு. பப்புவோட போராட்டத்துக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைச்சது. சார்பு பதிவாளர் உடனடியா அந்த பத்திரத்தை பதிவு செய்யணும்னு உத்தரவு போட்டாங்க. இதுதாங்க நியாயம்.
சரி, கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வழக்கின் முக்கியத்துவம். பப்புவோட போராட்டம் ஜெயிச்சிருச்சு. ஆனா இந்த தீர்ப்பு அவங்களுக்கு மட்டும்தானா? இல்லவே இல்ல. இதுல நமக்கும் ஒரு பாடம் இருக்கு. இந்த வழக்கு உங்களுக்கும் எனக்கும் ஏன் இவ்ளோ முக்கியம்னு இப்ப பார்க்கலாம்.
நீதிமன்றம் கேவியட் எம்ப்டர் அப்படிங்கிற ஒரு அடிப்படை சட்ட கொள்கையை மறுபடியும் உறுதிப்படுத்தியிருக்கு. இது ஒரு லத்தீன் வார்த்தை, ஆனா இதோட அர்த்தம் ரொம்ப சிம்பிள். வாங்குபவர் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதாவது ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி அத பத்தி முழுசா விசாரிக்க வேண்டியது வாங்குறவரோட பொறுப்பு.
அதனால இந்த தீர்ப்பு ரொம்ப தெளிவா ஒன்னு சொல்லுது. சார்பதிவாளரோட வேலை ஒரு பரிவர்த்தனையை பதிவு செய்யறது மட்டும்தான், துப்பறிவாளர் வேலை பார்க்கறது இல்ல. வாங்குபவரோட பொறுப்பை அரசாங்க அதிகாரி மேல சுமத்தக்கூடாதுன்னு இது விளக்குது. இது அதிகார வர்க்கத்தோட எல்லை எதுன்னு வரையறுக்குது.
இந்த தீர்ப்பு பப்புவுக்கு கிடைச்ச ஒரு வெற்றி, அதே சமயம் நமக்கும் கிடைச்ச ஒரு நம்பிக்கை. ஆனா இது நம்ம முன்னாடி ஒரு முக்கியமான கேள்வியை வைக்குது. விதி 55A மாதிரியே நமக்கு தெரியாம நம்ம உரிமைகளை அமைதியா பறிக்கிற ரகசியமான விதிகள் இன்னும் எத்தனை நடைமுறையில இருக்குமோ? இது நம்ம எல்லாரும் கட்டாயம் சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி.